தான் வாங்கிய கடனுக்காக கண்ணதாசனுடைய வீட்டை ஜப்தி பண்ண வங்கி அதிகாரிகள் வந்திருக்காங்க. அந்த நினைவை வைத்து கண்ணதாசன் ஒரு அற்புதமான பாடலை கொடுத்திருக்கிறார். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திரையுலகில் காலத்தால் அழிக்க முடியாத அர்த்தமுள்ள பல பாடல்களை எழுதியவர்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சோகம், கண்ணீர், தத்துவம், காதல், விரக்தி, நம்பிக்கை என எல்லாவற்றையும் தனது பாடலால் சொன்னவர். சாமானியர்களால் புரிந்து கொள்ள முடியாத இலக்கியங்களையும் தனது எளிமையான வார்த்தைகள் மூலம் பாடலிலே சொன்னவர்தான் கவிஞர் கண்ணதாசன். பாடலையா பாடலாசிரியராக இருந்தவர் இருந்தவரை அவருக்கு நிம்மதியாக இருந்திருக்கிறார். எப்போது சினிமா தயாரிப்பில் இறங்கினாரோ அப்போதே அவருக்கு பிரச்சனை என்பது துவங்கி இருக்கிறது. படம் தயாரிக்க கடன் பெற்று படம் தோல்வி அடைந்து கடனில் சிக்குகிறார். அதே போல திரையுலகில் சிலருக்கு உதவ நினைத்து அவர்கள் பெற்ற கடனுக்கு ஜாமீன் போட்டிருக்கிறார் கண்ணதாசன். ஆனால் அவர்கள் அவர்கள் கம்பி நீட்டிவிட அந்த கடனையும் இவரே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சோகம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், கண்ணீர் எல்லாவற்றையும் தனது பாடலில் இறக்கி வைத்தார் கண்ணதாசன். அப்படி ஒரு சூழலில் அவர் எழுதிய ஒரு பாடலைத்தான் இந்த வீடியோ பதிவிலே முழுமையாக பார்க்க போகிறோம். பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்த பாவமன்னிப்பு படத்திற்காக ஒரு பாடல் எழுத கண்ணதாசன் சென்றிருக்கிறார். சந்தோஷம் மற்றும் மனதில் இருக்கும் துக்கம் என இரண்டையுமே வெளிக்காட்டிக் கொள்ள முடியாமல் தவிக்கும் மனநிலைமையில் இருக்கும் கதாநாயகன் பாடும் பாடல் என சொல்லப்பட்டிருக்கிறது. கவிஞரும் பாடல் எழுத தயாராயிருக்கிறார். அப்போது அவர் பட்ட கடனுக்காக அவரின் வீடை ஜப்தி செய்ய வங்கி அதிகாரிகள் அதிகாரிகள் அவர் வீட்டிற்கு வந்திருக்காங்க என்கிற செய்தியை தொலைபேசி மூலம் கண்ணதாசனுக்கு சொல்லப்படுகிறது. இதை கேட்டு மனமுடைந்து போனாலும் இருந்தவரிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் பாடலை எழுத ஆரம்பித்திருக்கிறார். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் என பல்லவி எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். அந்த பாடல் சரணத்தில் அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லும்படி காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வருந்ததை எண்ணி அழுகின்றேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணதாசன் அந்த பாடலை எழுதுகிறார். பாடலை எழுதி கொடுத்து விட்டு பதட்டத்துடன் அங்கிருந்து வெளியேறுகிறார். எல்லோருக்கும் இதற்கான காரணம் புரியல. இதில் எம் எஸ் வி மட்டும் காரை எடுத்துக்கொண்டு கண்ணதாசன் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவருக்கு உண்மை என்பது புரிந்திருக்கிறது. என்ன கவிஞரே, இப்படி ஒரு சூழ்நிலையிலா பாட்டு எழுத வந்தீங்க என வருத்தத்துடன் நமது எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசனை பார்த்து கேட்டிருக்கிறார். அதற்கு கண்ணதாசன் சிரித்துக்கொண்டே, விசு, கூட்டத்தில் இருக்கும்போது சிரிக்க வேண்டும், தனிமையில் மட்டுமே அழ வேண்டும். கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என சொல்வார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என சொல்வார்கள் என தத்துவம் எல்லாம் சொல்லியிருக்கிறாராம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அவருடைய வீடு என்பது ஜப்தி செய்வதற்கு வங்கி அதிகாரிகள் வந்துட்டாங்க. அது அந்த நிகழ்வு தொலைபேசியிலே அவர் கண்ணதாசன் சொல்லப்பட்டது. இருந்த போதிலுமே ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் அவருடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் தான் சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் அப்படிங்கிற அந்த தத்துவ பாடல். அது மட்டுமல்லாமல் சரணத்தில் அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லக்கூடிய விதமாக காலம் ஒரு நாள் மாறும், நாம் கவலைகள் யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் அந்ததையுமே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்குள்ளே நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வைத்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.